அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்புகள் மிக்க ஜுமா நாளை அடைந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜுமா நாளையில் பகலில் இந்த சூரத்து துஹானை ஓதணும் அப்படின்னா அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். அப்புறம் ஜுமா நாளையில் பகலிலோ அல்லது இரவிலோ இந்த துஹான் சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அதுக்கப்புறம் ஹூருல் ஈன் பெண்களை மணமுடித்து வைக்கப்படும். இந்த சூரத்து துஹான் வந்து இருபத்தி ஐந்தாவது ஜூஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு மூளை அசல் இருக்கும். குர்ஆனினுடைய மூளை அசல் வந்து ஹா மீம் அப்படின்னு ஆரம்பிக்கிற சூறாக்கள் அனைத்துமே குர்ஆனினுடைய மூளை அசல். சிறப்புகள் மிக்க ஜுமா நாளையில் அல்லாஹ் தாலா நம்மளுடைய ஹலாலான துஆக்களையும் நம்மளுடைய தேவைகளையும் நமக்கு உதவி செய்கிறவர்களுடைய துஆக்களையும் கபூலாக்குவானாக. ஆமீன்.